அன்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நாம இந்த ஐப்பசி மாதம் பௌர்ணமி திருவிழா, அதை வந்து மகா அன்னாபிஷேக திருவிழான்னு நடத்துவாங்க. எல்லா சிவாலயங்கள்லையும் நடக்கும். இப்ப அதை பத்தி ஒரு சின்ன குறிப்பை பார்க்க போறோம். பொதுவா மனித வாழ்க்கையில மனிதனுடைய உடலுக்கும் அந்த உயிருக்கும் சம்பந்தப்பட்ட ஒரு ஐந்து வகையான நிலைகளை கோஷங்களா பிரிப்பாங்க. அன்னமய கோஷம், பிராணமய கோஷம், மனோமய கோஷம், விஞ்ஞானமய கோஷம், ஞானமய கோஷம் அல்லது ஆனந்தமய கோஷம் பாங்க. இப்ப இதுல இந்த அன்னமய கோஷம்ங்கிறது உயிர்கள், எல்லா உயிர்களுக்கும், மனுஷனுக்கு மட்டுமல்ல, எல்லா உயிர்களுக்கும் பிரதானமான ஒரு வாழ்வியல் அடிப்படை அப்படின்னா அன்னம் தான். இந்த அன்னம் சிவமயமா இருக்குதுங்கிறது தான் நம்முடைய சனாதன தர்மத்தினுடைய அந்த ஐதீகம். பாருங்க, அந்த அரிசி சோறு எடுத்தீங்கன்னா சிவலிங்க மாதிரியே இருக்கும். அதனாலதான் அந்த ஐப்பசி மாசம் பௌர்ணமி அன்னைக்கு சிவபெருமானுக்கு அந்த அன்னத்தினாலேயே காப்பிட்டு பூஜை பண்ணுவாங்க. அந்த அன்னத்தை இங்க வரக்கூடிய பக்தர்களுக்கெல்லாம் அன்னதானம் போடுவாங்க. கண்கொள்ளா காட்சியா இருக்கும். உலகம் பூரா இருக்கக்கூடிய எல்லா சிவாலயங்கள்லையும் விசேஷமா கொண்டாடுவாங்க. பொதுவா சிவபெருமானுக்கு அந்த ஐப்பசி மாசம் மட்டுமல்ல, ஒவ்வொரு நாளுமே சிவபெருமானுக்கு திருநாள் தான். ஒவ்வொரு நாளுமே சிவனடியார்களுக்கு திருநாள் தான். ஆக பௌர்ணமி திருவிழாங்கிறது ஒரு விசேஷமான திருவிழாவா கொண்டாடுவாங்க. இப்ப நாம இங்க பார்க்க போறது வருஷத்துல பனிரெண்டு மாதங்கள்னு சொன்னா இந்த பௌர்ணமி நாள் வருது இல்ல, சித்திரை பௌர்ணமி, வைகாசி பௌர்ணமி, ஆனி பௌர்ணமி, ஆடி பௌர்ணமி, ஆவணி பௌர்ணமின்னு வரக்கூடிய அந்த பனிரெண்டு பௌர்ணமி நாட்களை தேர்ந்தெடுத்து அந்த பௌர்ணமி நாள் அன்று சிவபெருமானுக்கு எந்த மாதிரியான பூஜை பண்ணுனா என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறது நம்முடைய சாஸ்திரங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. இப்ப அந்த விவரங்களை ஆன்மீக அன்பர்களுக்காகவும் சிவனடியார்களுக்காகவும் அடியே தெரிந்து கொண்ட விவரங்களை பகிர்ந்துக்கலாம்னு இன்னைக்கு ஆசைப்படுறேன். அதனால இந்த பதிவு. முதல்ல சித்திரை மாத பௌர்ணமி சிவ ஆலயங்கள்ல நீங்க இந்த மறுக்கொழுந்து, அருமையான நறுமணம் உள்ளது, அந்த மறுக்கொழுந்து கொண்டு போய் அதை கொண்டு நீங்க அந்த சிவ பூஜை பண்ணீங்கன்னா அந்த மாதிரி சிவ பூஜை பண்ணக்கூடிய அந்த அன்பர்களுக்கும் அவங்களுடைய குடும்பத்துக்கும் புகழ் செல்வாக்கு பெருகும், வெற்றி வாகை சூடலாம், காரிய சித்தி கிடைக்கும். அதே மாதிரி வைகாசி மாசம் வரக்கூடிய பௌர்ணமி திருநாள் அன்னைக்கு நீங்க சிவாலயம் சென்று அந்த சிவ திருமேனிக்கு சந்தன காப்பு அலங்காரம் செஞ்சு பூஜை பண்ணீங்கன்னா அந்த மாதிரி பூஜை பண்ணக்கூடிய அன்பர்களுக்கும் அவங்க குடும்பத்துக்கும் வீடு, மனை, நிலம் இதெல்லாம் சேர்க்கையாகும், விவசாயத்துல உற்பத்தி பெருகும். அதே மாதிரி ஆனி மாசம் வரக்கூடிய பௌர்ணமி திருநாள் அன்னைக்கு நீங்க சிவாலயங்களுக்கு சென்று முக்கணிகள்னு சொல்லுவாங்க, மா, பலா, வாழை, மாம்பழம், பலாப்பழம், வாழைப்பழம், அந்த முக்கணிகளை கொண்டு பூஜை பண்ணி விசேஷமா கொண்டாடுனீங்கன்னா பல ஆண்டு காலம் தவம் பண்ணி கிடைக்கக்கூடிய அந்த வரபலம்னு சொல்லுவாங்கல்ல, அந்த பலன் உங்களுக்கு கிடைக்கும். தெய்வத்தினுடைய அருளாட்சி நிறைஞ்சு நிற்கும் உங்க குடும்பத்துல. அதே மாதிரி ஆடி மாதம் வரக்கூடிய பௌர்ணமி என்று காராம்பசுவினுடைய பாலை கொண்டு சிவாலய வழிபாடு நீங்க செஞ்சீங்கன்னு சொன்னா அந்த மாதிரி பூஜை செய்யக்கூடிய அன்பர்களுக்கு பயம் நீங்கும். நாள்பட்ட நோய், மாத கணக்கா ஆண்டு கணக்கா தீர்வாகாம இருக்கக்கூடிய நோய் நொடிகள் கூட தீர்வுக்கு வரும். அதே மாதிரி ஆவணி மாதம் வரக்கூடிய அந்த பௌர்ணமி திருநாள் சிவாலயங்கள்ல வெல்லம் சர்க்கரை கொண்ட நைவேத்தியங்களை செய்து சுவாமிக்கு பூஜை பண்ணீங்கன்னா அவங்களுடைய ஜாதகப்படி இருக்கக்கூடிய கர்மா, பாவதோஷம் சாபதோஷம்னு சொல்லுவாங்கல்ல, அதெல்லாம் விலகும். அதே மாதிரி புரட்டாசி மாசம் பௌர்ணமி திருநாள் அன்னைக்கு சிவாலயங்கள்ல கோதுமை மாவுனால ஆகக்கூடிய உணவு பண்டங்கள் அதை நைவேத்தியமா படைச்சு பூஜை பண்ணி அங்கே வரக்கூடிய சிவனடியார்களுக்கு அன்பர்களுக்கு அதை தானமா கொடுத்தா அஷ்ட ஐஸ்வர்யங்கள் அவங்க குடும்பத்துல சேரும், பொருளாதார கஷ்டம் நீங்கும், செல்வந்தர்களா உயர்வாங்க. அதே மாதிரி இந்த ஐப்பசி மாசம் அந்த பௌர்ணமி திருநாள் அன்று சிவ ஆலயங்கள்ல சென்று அந்த வெண்சோறு அதை கொண்டு சாமிக்கு காப்பிட்டு பூஜை பண்ணி அந்த அன்னத்தை வரக்கூடிய பக்தர்களுக்கு தானம் கொடுத்தாங்கன்னு சொன்னா அவங்க குடும்பத்துல இருக்கிற குழந்தைகளுக்கு கல்வி, கல்வி கேள்விகளின் ஞானம், ஞாபக சக்தி இவையெல்லாம் பெருகும். அடுத்து கார்த்திகை மாசம் வரக்கூடிய அந்த பௌர்ணமி திருநாள் அன்று பசு நெய்யில தாமரை நூலை கொண்டு சிவ ஆலயங்கள்ல தீபம் ஏற்றி வழிபட்டு வந்தாங்கன்னா அவங்க வாழ்க்கையில ஒரு பிரகாசம், அவங்களுடைய ஜாதக ரீதியா இருக்கக்கூடிய கர்ம வினை காரணமாக ஏற்பட்டு இருக்கிற பழி பாவங்கள் அவையெல்லாம் தீரும். அதே மாதிரி மார்கழி மாத பௌர்ணமி திருநாள் அன்று சிவ ஆலயங்களுக்கு சென்று இந்த மாதிரி பன்னீர், இந்த சந்தன அத்தர் போன்ற அந்த நறுமண பொருள்கள் கலந்த வெந்நீரால சுவாமிக்கு நீராஞ்சனம் செய்து பசு நெய்யில் தீபம் ஏற்றி வழிபட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு ஆயுள் விருத்தியாகும், உடல் ஆரோக்கியம் கூடும். அதே மாதிரி தை மாத பௌர்ணமி என்று கருப்பஞ்சாறு கொண்டு சுவாமிக்கு பூஜை புனஸ்காரங்களை செய்தார்களே ஆனால் அவங்களுக்கு கண்ம வினை நாசமாகும், பாவதோஷம் சாபதோஷம் எல்லாம் நீங்கும். அதே மாதிரி மாசி மாச பௌர்ணமி திருநாள் குழந்தை பாக்கியம் இல்லாதவங்கெல்லாம் சிவ ஆலயங்களுக்கு சென்று பசு நெய், கம்பளி வஸ்திரங்கள் இத சுவாமிக்கு தானம் செய்தார்களே ஆனால் குழந்தை பேர் கிட்டும், சத்புத்திர பாக்கியம்னு சொல்லுவாங்க. முன்னோர்கள் காத்துக்கிட்டு வந்த சாஸ்திரங்கள் சம்பிரதாயங்களை எல்லாம் காப்பாத்துற நல்ல குழந்தைகள் கிட்டுவாங்க. இறுதியாக அந்த பங்குனி மாதத்துல வரக்கூடிய பௌர்ணமி திருநாள் அன்னைக்கு வந்து அந்த சிவாலயங்கள்ல இருக்கக்கூடிய அந்த தெய்வ திருமேனிக்கு பசுவினுடைய தயிர் அந்த மாதிரி பூஜை பண்ணக்கூடியவங்களுக்கு குடும்பத்துல நல்ல மனைவி மக்கள் அமைவாங்க, குடும்ப அமைதி மேலோங்கும். சிவாலயங்களுக்கு போங்க, மகா அன்னாபிஷேக பூஜை நடக்கும், அதில் கலந்துக்கங்க. அந்த காட்சியை கண்குளிர காண்பதே பெரும் பாக்கியம். ஆக ஆன்மீக அன்பர்களுக்கும் சிவனடியார்களுக்கும் சகல சௌபாக்கியங்களும் கிட்ட வேண்டும் என்று இறைவனை வேண்டிக் கொண்டு இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.